அனைவருக்கும் வணக்கம். முந்தின பதிவுல வந்து பாத்தீங்கன்னா டெலிகன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீடில எப்படி நம்ம வந்து பார்த்தே நகர்த்துறது அப்படிங்கறத பத்தி நம்ம பிராக்டிஸ் போட்டிருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சைக்கிள்ஸ் எப்படி நகர்த்துறது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காகிதத்தை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்கொயர் ஷேப்ல ஒரு காகிதத்தை எடுத்து அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 பெண்டையுமே நல்லா மடக்கி வச்சு ஒரு சின்ன ஊசியில அதை கனெக்ட் பண்ணி ஒரு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரப்பர்ல வந்து எரேசர் யூஸ் பண்ணி அந்த எரேசர்ல வந்து அதை கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது எப்படிங்கிறதுக்கு நாங்க பிக்சர் போட்டு வைக்கிறேன், அந்த பிக்சர் பாத்துக்கோங்க, கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ நீங்க என்ன பண்ணீங்கன்னா அந்த பிக்சர்ஸை பார்த்துட்டு அந்த மாதிரி அவனை ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா அடுத்து நீங்க வந்து பயிற்சிக்கு போகலாம். பயிற்சிக்கு போறப்ப நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா முதல்ல ஒரு அமைதியான இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா காற்றோட்டம் இல்லாத இடமா, ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து நார்மலாவே சுழல ஆரம்பிக்கும் காத்து பட்டுச்சுன்னா. ஸோ காற்று இல்லாத இடத்துல நீங்க இதை பிராக்டிஸ் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களால நகருதா இல்ல அந்த காத்துனால நகருதாங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிய வந்துடும். அதனால முடிஞ்ச அளவு காத்து இல்லாத இடமா பாத்துக்கோங்க. ரெண்டாவது வாயை ஒரு கர்ச்சிப்ல கட்டிக்கோங்க. ஏன்னா உங்க மூச்சு காத்தும் கூட அதுல வந்து படக்கூடாதுங்கிற காரணத்தினால. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க முதல் பண்றப்பயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டா நீடிலாக ஆரம்பிச்சிருச்சுனோடனே உங்களுக்கு வந்து அடுத்த பிராக்டிஸ் நீங்க பண்ணுவீங்க. இதுல உங்களுக்கு வந்து சீக்கிரமா நகரணும் சீக்கிரமா நகரணும் உங்களோட மைண்டோட தாட்டே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூச்சு காத்த கொண்டு அங்க சேர்த்திரும். அதுக்காக உங்களோட மனசுதான் இருக்கணுமே தவிர வேற எதுவுமே உங்களுக்கு வந்து அந்த இதுல பாதிக்க கூடாது. இப்ப நம்ம பயிற்சிக்கு போலாம். முதல்ல என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா மனசை ஒருநிலைப்படுத்துங்க. ஒருநிலைப்படுத்திட்டு உங்களோட பிராணாயாமம், நாடி சுத்தி பிராணாயாமம் நல்லா பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆழ்நிலை தியானம் பண்ணுங்க. ஆழ்நிலை தியானத்துல விஷுவலேஷன் பண்ணிக்கோங்க. உங்க உடம்புல இருக்கக்கூடிய பிராண சக்தி, அதாவது சை பவர், காந்த சக்தி வந்து முழுக்க முழுக்க உங்களோட கைக்கு வரதா ஒரு விஷுவலேஷன் பண்ணி இமேஜினேஷன் பண்ணுங்க. ஒரு 10 நிமிஷம் இது பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இப்ப அந்த பேப்பர் ஹோல்டர் கிட்ட உங்களோட ரெண்டு கையையும் வந்து பாத்தீங்கன்னா வைங்க. வச்சுட்டு என்ன பண்றீங்கன்னா முன்னாடி வந்து இந்த சைக்கிளிங் பால் உங்களுக்கு கவசமா பண்றதுக்காக உங்களுக்கு சொல்லியிருக்கோம். அதாவது ஆவியோட பேசுறங்கிற முறையில அந்த இதை சொல்லியிருக்கோம். அதே முறையில உங்க கைக்கு வந்து அந்த சக்தியை வெளியே கொண்டு வாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ரெண்டு கையிலயுமே நடுவுல ஒரு பந்து வந்து டிராவல் ஆக ஆரம்பிக்கும். அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த ரெண்டு பந்தையும் அந்த பேப்பரை ஹோல்டு சொல்லி இருக்கு இல்லைங்களா, அது கிட்ட கொண்டு போய் கையை கொண்டு போய் வைங்க. கையை வச்சுட்டு மனசுல உங்களுடைய இந்த காந்த புலன் ரெண்டு கைக்கு நடுவுல அந்த காந்த சக்தி ஃபுல்லா நிரம்பி இருக்கு. அது மூலியமா நீங்க கையை அசை தகுந்த மாதிரி அந்த பேப்பர் வந்து அசைய ஆரம்பிக்குதுன்னு நினைங்க. நீங்க மனசை நினைச்சிட்டு மெதுவா கண்ணை திறந்து அதே மாதிரி கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணாவே போதும், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பேப்பர் வந்து நகர ஆரம்பிக்கும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த பேப்பர் வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து அதை நீங்க மூடிட்டு பிறகு நீங்க ட்ரை பண்ணாலுமே இது வந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த ரெண்டாவது பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸி தான். அதாவது முதல் பயிற்சி பண்ணவங்களுக்கு இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப ஈஸி. அது மூணாவே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இதே வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிற்சி வந்து யூடியூப்ல உங்களுக்கு நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களே, பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையோட இப்ப நான் சொன்ன முறைகளை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு காயின் எடுத்து காந்தத்தை ஒட்ட வச்சுக்கோங்க. ஒட்ட வச்சுட்டு அதை ஒரு மாசம் அப்படியே ஒட்ட வச்சுட்டே இருந்துட்டு அப்புறம் அந்த காயின் எடுத்து உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது உங்க கையில எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி வைக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்க உடம்புல காந்த சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்த விஷயம், இது கொஞ்சம் முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருக்கலாம். சோ தெரியாதவங்க இந்த விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாத்து, நாய் இது ரெண்டு கிட்டயுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் பக்கத்திலே போகாதீங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா வாத்தும் சரி நாயும் சரி உங்க உடம்புல உள்ள பிராணசக்தியை அது உறிஞ்சு எடுக்கிற தன்மை அதுங்களுக்கு ரொம்ப அதிகம். அதுவும் நாய்கிட்ட ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா ஒரு மனுஷன் வந்து வாசி யோகம் பண்றது ரொம்ப ரொம்ப கம்மி. நாய்ங்க வந்து பாத்தீங்கன்னா வாசி யோகம் ரொம்ப அதிகமா பண்ணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா நாக்கு எப்பயுமே அதுக்கு வந்து நாக்குலதான் இருக்கும், அதனால நாக்கு வெளியே விட்டுட்டு இருக்கும் நம்ம நினைப்போம். ஆனா அதுவும் ஒரு விதத்துல வாசி யோகம் தான். அதனால அதுக்கு வந்து எதையுமே இழுத்துக்கிற தன்மை ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால எக்காரணத்தை கொண்டும் நாய்கிட்டையும் அதை உங்ககிட்ட வந்து மோப்பம் முடிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும் சில நாய்ங்களாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாய்ங்களை உங்க பக்கத்திலே விடாதீங்க. அது வந்து உங்களோட சக்தியை உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். நன்றி.